வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த காலிக்கோட்டை பிரதான வாயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பிரிட்டிஷ் கோட் என்று அழைக்கப்படும் பிரதான வாயில் வந்து காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் தெற்கே நேராக வந்து அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றும் வந்து நட்சத்திரம், சந்திரன் மற்றும் சூரியன், அதாவது பாஸ்டியன்ஸ்களால் வந்து சூழப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாயில் வந்து ஆரம்ப ஆரம்பத்தில் வந்து ஒரு இளப்பாறையால் வந்து ஆதரிக்கப்பட்டிருந்தது. மற்றும் வந்து டச்சுக்காரர்களால் வந்து பெரிதாக்கப்படுவதற்கு முன்பு வந்து போர்த்துகீசர்களால் வந்து கட்டப்பட்ட அகழியால் மூடப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொருட்படுத்தாமல் வந்து மூடப்பட்டிருந்தது. கோட்டைக்கு உள்ளேயும் வந்து வெளியேயும் வந்து சிறந்த ஒரு போக்குவரத்து அனுமதிக்கும் வகையில் வந்து நுழைவாயில் வந்து கட்டுவதில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இறுதி கையில் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்றைக்கு நாங்கள் ஒரு காணொளி பார்த்துருந்தோம் காலிக்கோட்டை பிரதான வாயிலை பற்றி. இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.